Sunitha Williams எப்போது பூமி திரும்புவார் என nasa தரப்பிலிருந்து தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அவர் பூமி வந்தடைந்த பின் அவருக்கு பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி ஆய்வுக்காக சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு nasa விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலம் மூலமாக சர்வதேச ஆய்வு மையத்துக்கு சென்றனர். ஆனால் விண்கலம் சர்வதேச ஆய்வு மையத்தை நெருங்கும்போது அதில் ஹீலியம் வாயு கசிவு கண்டறியப்பட்டது. பின்னர் விண்கலனை தரையிறக்க பயன்படும் த்ரஸ்டரிலும் கோளாறு ஏற்பட்டது. இதனை விண்வெளியிலேயே சரி செய்ய விண்வெளி வீரர்கள் முயன்றபோது அது கை கொடுக்கவில்லை. இதனால் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் என எண்ணிய nasa பழுதான ஸ்டார்லைனரை மட்டும் செப்டம்பர் ஆறாம் தேதி பூமிக்கு கொண்டு வந்தது. இதையடுத்து nasa ஸ்பேஸ் எக்ஸ் உதவியை நாடியது. அதன்படி சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் ஸ்பேஸ் எக்ஸின் க்ரூ நயன் விண்கலம் மூலமாக பூமிக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்று முடிவானது. வெறும் எட்டு நாட்கள் பயணமாக விண்வெளி ஆய்வு மையத்துக்கு சென்ற சுனிதா வில்லியம்ஸ் தற்போது ஒன்பது மாதங்களாகியும் விண்வெளி ஆய்வு மையத்திலேயே இருக்கிறார். இந்த நிலையில் ஸ்பேஸ் எக்ஸின் க்ரூ டென் மிஷன் வெள்ளிக்கிழமை வெற்றிகரமாக ஏவப்பட்டது. இந்த க்ரூ டென் சர்வதேச ஆய்வு மையத்தை அடைந்து வெற்றிகரமாக டாக் செய்திருக்கும் நிலையில் க்ரூ டென்னில் வந்த விண்வெளி வீரர்கள் சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட மற்ற விண்வெளி வீரர்களை சந்தித்து உரையாடினர். இந்த நிலையில்தான் சுனிதா வில்லியம்ஸ் அடுத்த வாரம் பூமி திரும்புவார் என்று பேசப்படுகிறது. அதிலும் குறிப்பாக புதன்கிழமைக்கு பிறகு எப்போது வேண்டுமானாலும் அவர்களை எதிர்பார்க்கலாம் என்று nasa தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. பொதுவாகவே விண்வெளி வீரர்கள் பல மாதங்கள் விண்வெளியிலேயே இருக்கும்போது அவர்களுக்கு உடல் ரீதியாக பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக விண்வெளியில் இருந்துவிட்டு பூமிக்கு திரும்பும்போது அவர்களுக்கு குழந்தை பாதங்கள் என்று சொல்லப்படும் ஒரு நிலை ஏற்படுகிறது. எளிதாக சொல்ல வேண்டுமென்றால் விண்வெளி வீரர்களின் பாதங்கள் குழந்தைகளின் பாதங்களைப் போல மென்மையாக மாறிவிடுகின்றன. பூமியில் புவியீர்ப்பு விசை இருப்பதால் நாம் நடப்பதற்கு ஒரு எஃபோர்ட் தேவைப்படுகிறது. ஆனால் விண்வெளியில் அப்படி இருக்காது. இதனால் தடிமனாக இருந்த பாதங்கள் விண்வெளிக்கு சென்றதும் மென்மையாக மாறிவிடுகின்றன. இப்போது விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்பும்போது பூமியில் நடப்பது என்பது அவர்களுக்கு வேதனையாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது தவிர எலும்பு அடர்த்தி இழப்பு பெரிய பிரச்சனையாக உள்ளது. புவியீர்ப்பு விசை இல்லாததால் எலும்புக்கு வேலையில்லாமல் அது தனது அடர்த்தியை இழக்கிறது. இது விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்பும்போது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிவிடுகிறது. இது தவிர இரத்த அளவு சுருங்குதல், கண் பார்வை பலவீனம், ஏன் கதிர்வீச்சு அபாயத்தால் கேன்சர் கூட வர வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது.
விண்வெளி வீரர்கள் முக்கியமாக மூன்று வகையான கதிர்வீச்சுகளுக்கு ஆளாகிறார்கள் என்று நாசாவும் கூறுகிறது. அவற்றில் பூமியின் காந்தப்புலத்தில் சிக்கியுள்ள துகள்கள், சூரியனிலிருந்து வெளிவரும் சூரிய காந்த துகள்கள் மற்றும் விண்மீன் அண்ட கதிர்கள் ஆகியவை அடங்கும். ஆனால் விண்வெளி வீரர்கள் பொதுவாகவே போராடும் குணம் கொண்டவர்கள் என்பதால் சுனிதா வில்லியம்ஸ் இந்த பிரச்சனைகளை எதிர்த்து போராடி நலம் பெறுவார் என்று nasa ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது சுனிதா வில்லியம்ஸ் பூமி திரும்புவதை பார்ப்பதற்காக உலகமே ஆர்வத்தோடு காத்திருக்கிறது.